அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் சிறுகதை அன்புக்கு நன்றி. பஸ் ஸ்டாண்டில் ட்ரங்கு பெட்டியும் படுக்கைச் சுருணையும் வைத்துக்கொண்டு நின்று இருந்த அந்த இளைஞனை பார்த்ததும் ரமணி ஐயருக்கு மனசில் ஒரு மூர்க்க சந்தோஷம் பிறந்தது. நாம வெச்ச வத்தி பத்தி எரிஞ்சுட்டது போல இருக்கே. முகத்தில் விஷமத்தனமான நமட்டுச் சிரிப்பு விகசிக்க இளைஞனின் அருகே வந்து நின்றார் ஐயர். அவன் எங்கோ பார்த்தவாறு நின்று இருந்தான். முகத்தில் துயரமும் திகைப்பும் கண்ணீர் கலங்கும் கண்களும். இந்த மாதிரி பசங்களுக்கெல்லாம் பாவம் பரிதாபம் பார்க்க கூடாது என்று நினைத்து கொண்ட ரமணி ஐயர் தொண்டையை செருமியவாறு, எங்கே சார் ஊருக்கு பயணமோ என்று சற்று கேலியான பாவத்தோடே கேட்டு வைத்தார். அந்த இளைஞன் ஐயரை ஏற இறங்க பார்த்தான். தெரியலையே சார், நீங்க யாரு? ரமணி ஐயருக்கு நெஞ்சில் உதைத்தது போல் இருந்தது. என்னை தெரியலையா? நீங்க தானே மெயின் ரோடு 17ஆம் நம்பர் வீட்டிலே முன் போர்ஷன் ரூமிலே குடியிருக்கிறவர்? இருக்கிறவர் இல்லை சார், இருந்தவர். இளைஞனின் குரல் அடைத்தது. ஏன் அந்த இடத்தை காலி பண்ணிட்டேளா? நான் பண்ணலை, அவர்தான் வீட்டுக்காரர் சுந்தரலிங்கம் இருக்காரே, அவரை ஒன்னும் சொல்லப்படாது. என் பொல்லாத விதி, நான் பிறந்த நேரம்னு ஒண்ணு இருக்கு பாருங்கோ, அதன் பலன் திடீர்னு இன்னைக்கு காலையில வந்து மரியாதையா ரூமை விட்டு காலி பண்ணிடுன்னு முகத்திலே அடிச்ச மாதிரி சொல்லிட்டார். என்ன காரணம்னு கேட்கலையா? வாடகை கொடுக்கிறவனா இருந்தா கேட்கலாம். என்னவோ புண்ணியத்துக்கு ஏழை பையனாச்சேன்னு இடம் கொடுத்தார். இவ்வளவு நாள் இருந்ததுக்கே நன்றி செலுத்தணும் சார். ஏன் நீங்க வாடகை கொடுக்கறது இல்லையா சார்? நான் எங்கே சார் போறது பணத்துக்கு? பிறந்தப்பவே அனாதையாயிட்டேன். நான் யார் யாரோட உதவியிலேயோ படிச்சேன். இன்னும் ஒரு வருஷம் ட்ரைனிங் பாக்கி இருக்கு. இது முடிச்சுட்டா எங்காவது ஒரு ஸ்கூல்ல வேலை பார்த்துண்டு சொந்தமா சம்பாதிச்சு சுயமா சாப்பிடலாம். அதுதான் சார் வாழ்க்கையின் லட்சியமா இருக்கு. 22 வருஷ காலமா பிரத்தியார் உதவியிலேயே இந்த உடல் வளர்ந்திருக்கு. திட்டினாலும் விரட்டினாலும் அவங்களை குறை சொல்லலாமா? எல்லாம் என் விதி சார், விதி. கண்கள் சிவந்து கலங்க அடைத்து கொண்டு வந்த அழுகையை அடக்கிக் கொண்டான் அவன். ரமணி ஐயர் சிலை போல் நின்று கொண்டு இருந்தார். அப்படியானால் உங்களுக்கு என்னை தெரியாதா என்றார் ரமணி ஐயர்.
தெரியாது சார். இவ்வளவு அனுதாபத்தோட கேக்குறேளே, யாருன்னு தான் யோசிக்கிறேன். சுந்தரலிங்கம் வீட்டுக்கு எதிர் வீட்டிலே தான் நான் இருக்கேன் என்று சொல்லிவிட்டு அவன் முகத்தில் ஏதாவது மாறுதல் ஏற்படுகிறதா என்று கவனித்தார் ஐயர். அப்படியா? நான் பார்த்ததே இல்லை சார். நீங்க என்ன பண்றேள் என்று புன்னகையுடன் கேட்டான் அந்த இளைஞன். அந்த குழந்தைத்தனமான புன்னகையை கண்டவுடன் ஓவென்று அழுது விடலாமா என்று இருந்தது ஐயருக்கு. கலெக்டர் ஆபீஸ்லே கிளார்க். எதுக்கு உங்களை திடீர்னு காலி பண்ண சொன்னார் சுந்தரலிங்கம்? எனக்கு தெரியலை சார். என்னவோ புகார் வர்றதாம். எங்கே இருந்து வர்றதோ, என்னன்னு வர்றதோ. நமக்கு எதற்கு சார் இதெல்லாம்? பிடிக்கலைன்னா வந்துட வேண்டியதுதானே. சில நிமிடங்கள் இருவரும் மௌனமாய் நின்று இருந்தனர். மௌனமா? ரமணி ஐயரின் மனசாட்சி ஓவென்று அழுது கொண்டு இருந்தது. நான் மகா பாவி, மூர்க்கன். இவனையா, இந்த குழந்தையையா, அதுவும் இந்த அனாதை குழந்தையையா நான் சந்தேகித்தேன்? இவன் வாழ்க்கையில் என்னால் ஒரு களங்கமா? சேச்சே, நான் என்ன மனிதன், என்ன மனிதன்? சார், எனக்காகவா நின்று கொண்டிருக்கிறீர்கள்? பரவாயில்லை தம்பி, உனக்கு ஆட்சேபனை இல்லைன்னா எங்க வீட்டிலே வந்து இருக்கலாம். ஆமாம், ரமணிதான் சொல்கிறான் என்று தனக்குள்ளேயே அவர் முனகிக் கொண்டார். ரொம்ப நன்றி சார். என் சிநேகிதன் ஒருத்தன் வண்ணாரப்பேட்டையில் இருக்கான். அவன் ரொம்ப நாளா கூப்பிட்டுண்டே இருக்கான் சார். எனக்கு உதவி செய்யறவா ரொம்ப பேர் இருக்கா. அதை நினைச்சாதான் எனக்கு வருத்தமாக இருக்கு. நான் யாருக்காவது உதவி செய்யறவனா எப்போ மாறப் போறேனோ? உதவி செய்தவங்களுக்கெல்லாம் கசப்பை தராமல் யாருக்கும் தந்ததில்லை சுந்தரலிங்கத்தை தவிர. எல்லாம் என் விதி சார், விதி. பஸ் வந்துடுத்து சார், நான் போயிட்டு வர்றேன். உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. அந்த இளைஞன் பஸ்ஸில் ஏறி போய்விட்டான். உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி என்று ஒரு வல்லீட்டியை ரமணி ஐயரின் நெஞ்சில் ஆழச் செருகிவிட்டு அல்லவா போய்விட்டான். ரமணி ஐயர் நெஞ்சை பிடித்து கொண்டு அப்படியே அங்கிருந்த பெஞ்சில் உட்கார்ந்து கொண்டார். ரமணி ஐயருக்கு வாய்த்த இரண்டாம் தாரம் ஜானகி ரொம்ப அழகி என்பது மட்டுமல்லாமல் அவரை விட 20 வயது இளையவள் என்பதனால் ரமணி ஐயர் ஊரில் உள்ள ஆண்களை எல்லாம் சந்தேகிப்பது என்ன நியாயம்?
ரமணி ஐயர் உண்மையிலேயே ரொம்ப நல்லவர். மனைவியையோ ஊராரையோ அவர் என்றைக்கும் சந்தேகித்தது இல்லை. எதிர் வீட்டின் முன்னறையில் ஒரு வாலிபன் குடி வந்த பிறகுதான் அவர் அவனை சந்தேகிக்க ஆரம்பித்தார். பாவம், அவர் நிலை அப்படி ஆகிவிட்டதா என்ன? சந்தேகம் என்று ஒன்று மூண்டு விட்டால் எல்லாம் அதற்கேற்பத்தான் நடக்கும் என்பது எல்லாருக்கும் தெரிந்த ரொம்ப பழைய விஷயமாயிற்றே. அப்படித்தான் ஆயிற்று. பயல் எப்ப பார்த்தாலும் கையிலே ஒரு புஸ்தகத்தையும் வச்சுண்டு படிக்கிற சாக்கிலே ஜன்னல் அண்டையே நிக்கிறானாம். சுத்த காலி பயல். இவர் வந்ததைக் கண்டதும் புத்தகத்தாலே முகத்தை மறைச்சுக்கிறானாம். நேரம் காலம் இல்லாம லைட்டை போட்டுண்டு இவர் ரூமையே வாட்ச் பண்றானாம் என்று நாளுக்கு நாள் ஐயரின் மனதில் வன்மம் வளரலாயிற்று. கடைசியில் ஒரு நாள் ரமணி ஐயர் ஆபீஸிலிருந்து வரும்போது அன்று சீக்கிரமே வந்துவிட்டார். பயல் கையில் புஸ்தகத்தை காணோமே, என்னத்தை அப்படி வெறிச்சு பார்க்கிறான்? திருட்டு பய, பார்வையை மாத்திப்புட்டான். மானத்தை பார்க்கிறான், மானத்தை. மானத்திலே என்னடா வச்சிருக்கு? எனக்கா டேக்கா கொடுக்க பாக்கிறே? உன் வயசிலே நானும் எத்தனை திருட்டு லவ் அடிச்சிருப்பேன் என்று சிறுமிக் கொண்டார். ஆமாம், அதுதான் உண்மை. இன்று ஐயருக்கு கோபம் அவன் மீது மட்டும் வரவில்லை. இங்கே மட்டும் என்ன வாழறதாம்? இந்த கமநாட்டி முண்டையை பாரு, ஜன்னல் மேலே கண்ணாடியை சாத்தி வச்சுண்டு தரித்திரமே, வேறே இடமில்லையா உனக்கு? தலை வாரிக்கிறாளாம் தலை, ரெண்டு கையையும் தலைக்கு மேலே தூக்கிண்டு சேச்ச. அவளை சொல்லியும் குத்தமில்லை, என் புத்தியை அடிக்கணும் செருப்பாலே. இந்த லட்சணத்தோட கீர்த்தனை வேறே, ஆலாபனை தொடப்பக்கட்டை. ஐயருக்கு முகம் சிவந்து போயிற்று. ஓஹோ, இது தினசரி நாடகம் போல இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் முன் நேரத்திலே வந்ததாலே மாட்டிண்டா ரெண்டு பேரும். இருக்கட்டும். என்ன இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டேள் என்றாள் ஜானகி. உனக்கென்ன கஷ்டமா இருக்கா? போடி போ, காஃபி கொண்டா என்று விரட்டிவிட்டு ஜன்னல் கதவை படாரென அடித்து மூடினார். மனம் ஒரு நிலையில் இல்லை. இப்படி ஒரு நிலைமை ஏற்படக்கூடாது. ஏற்பட்டு விட்டதே, என்ன செய்வது? என்ன செய்வது? என்னத்தை செய்து தொலைப்பது? எல்லாம் என் கிரகச்சாரம். யோசித்து யோசித்து முடிவுக்கு வந்துவிட்டார். முடிவு சுந்தரலிங்கத்திடம் தெரிவிக்கப்பட்டது. அப்படியா? ரொம்ப நல்ல பையன் சார். தப்புன்னா என்னன்னே அவனுக்கு தெரியாது. குழந்தை சார் அவன் என்று படபடத்தார் சுந்தரலிங்கம்.
குழந்தை என்னைக்குமே குழந்தையா இருந்துடுமா சார்? நான் ஒன்னும் தப்பு சொல்ல வரலே. ஒரு வயசிலே வர்ற சேஷ்டை, நாம் அதுக்கு இடம் கொடுக்கப்படாது பாருங்கோ. இப்படிப்பட்டவனா இருப்பான்னு நான் நினைக்கலே சார். நமக்கு எப்படி சார் இதெல்லாம் தெரியும்? என் ஒய்ஃப் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அழுதாள் சார். அவளும் சிறுசு பாருங்கோ, பயப்படுறா. சரி சார், நீங்க போங்க, நான் பாத்துக்கறேன் என்று உருமினார் சுந்தரலிங்கம். அந்த விளைவு, அவன் போய்விட்டான். உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. ரமணி ஐயர் அழுதுவிட்டார். நான் மகா பாவி, மகா பாவி. மனத்தை அழுத்தி பிடித்து கொண்டு வீட்டை நோக்கி நடந்தார். வீட்டருகே செல்லும் போது சுந்தரலிங்கத்தின் குரல் கேட்டது. சார்! குற்றவாளி போல் அவர் எதிரே நின்றார் ரமணி ஐயர். பயலை அடிச்சு விரட்டிப்புட்டேன், காலி பயல். இதெல்லாம் கிட்ட சேர்க்கப்படாது சார். அவர் சொல்லி முடிக்கவில்லை. ரமணி ஐயர் வீட்டுக்குள் ஓடினார். ஜன்னல் கதவு திறந்தே இருந்தது. எதிர் வீட்டு கதவு மூடி கிடந்தது. ஜானகி! எதிர் வீட்டிலே முன்ரூமிலே இருந்தான் பாரு அந்த பையன், அவன் காலி பண்ணிட்டான் போலிருக்கு. அதுதான் ஜன்னல் சாத்தி கிடக்கு. உங்களுக்கு என்ன தெரியும்? ஆபீஸ் தான் தெரியும். அங்கே பையனும் இல்லை குட்டியும் இல்லை. எப்பவும் அந்த ஜன்னல் சாத்தித்தான் கிடக்கு. ஐயோ, இவளும் ஒரு குழந்தைதானா? சுவருக்கு நேரே திரும்பியிருந்த ஐயர் சட்டையை கழட்டும் போது கண்களில் கரித்து நின்ற கண்ணீரை சட்டைக்குள்ளேயே துடைத்துக் கொண்டார். அவர் காதுகளில் அந்த அனாதை குழந்தையின் குரல் ஒலித்தது. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.